ஆண்டவர் மனைவியை எப்படி உருவாக்கி கொடுக்கிறார்? நீதிமொழிகள் 18:22 நாம் வாசிக்கிறோம். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான். மனைவிக்குள் நன்மையானது இருக்கிறது. The favor of God is in the wife and the goodness of God is in the wife. உங்களுக்குள் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். குடும்பத்தில் நன்மை வர வேண்டுமா? அது உங்கள் மூலமாக தான் வரும் மனைவிமார்களே. கர்த்தருடைய தயை வர வேண்டுமா? அது உங்கள் மூலமாக தான் வரும் அருமையான மனைவிமார்களே. Yes, God's goodness, God's favor has to come into your family only through you, the wives. அதற்காகவே கர்த்தர் உங்களை மனைவியாக உருவாக்கி இருக்கிறார். அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். என்னுடைய தாய் ஒவ்வொரு முறையும் சொல்லுவார்கள், நான் ஆண்டவரை விட்டு தூரமாக போன பொழுது கர்த்தர் அவர்களுக்கு சொன்னார், மகனை கண்டித்து அடித்து திருத்தவே முடியாது, நீ ஜெபம் பண்ணு. ஆகவே அந்த நாளிலே அவர்கள் உபவாசம் பண்ண ஆரம்பித்தார்கள். ஏறக்குறைய 44 வருடங்களாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உபவாசம் இருந்து எனக்காக ஜெபம் பண்ண ஆரம்பித்தார்கள். இன்று வரைக்கும் அதை செய்து வருகிறார்கள். இதை நிமித்தம் எங்கள் குடும்பம் கட்டப்பட்டு இருக்கிறது. தகப்பனாரும் ஆண்டவருடைய தயையை பெற்றுக்கொள்ளும்படியாக என் தாயின் உபவாசம் செய்தது. இன்று வரைக்கும் அதை செய்து வருகிறார்கள். ஆகவே தான் நாங்கள் நிலை நிற்கிறோம். இந்த தேவனுடைய நன்மையும் தேவனுடைய தயையும் கொண்டு வருவதற்கு ஒவ்வொரு மனைவிக்கும் அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். என் மனைவியும் அப்படித்தான். ஒவ்வொரு முறை ஆண்டவர் என் தகப்பன் மூலமாகவோ என் மூலமாகவோ தீர்க்க தரிசனமாக பேசும் பொழுது அவர்களுடைய ஃபோனிலே அதை ரெக்கார்ட் பண்ணி விடுவார்கள். அதன் பிறகு உபவாசம் இருந்து கர்த்தர் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்லி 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 ஜெபிப்பார்கள். நான் கூட அந்த தீர்க்க தரிசனத்தை மறந்து விடுவேன். என் மூலமாக வரும், ஆனால் சொல்லி முடித்தவுடன் அதை நான் மறந்து விடுவேன். ஆனால் என் மனைவி அதை பிடித்து ஜெபம் பண்ணுவார்கள். ஏனென்றால் மனைவியின் மூலமாக தான் அந்த நன்மை குடும்பத்திற்கு வர முடியும். அந்த தேவனுடைய தயை குடும்பத்திற்குள் வர வேண்டும். நாம் மாம்சிகத்திலே இருக்கிறோம், போராட்டங்கள் வரும். அதுவும் இத்தனை லட்சம் மக்களை சுமக்க வேண்டும் என்றால், இத்தனை போராட்டங்களை தேசிய அளவிலே உயர்ந்த ஸ்தானங்களிலிருந்து சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. அந்த போராட்டங்கள் வரும்.
அப்பொழுது என் மனைவி சொல்லுவாள், நாளைக்கு நான் ஃபாஸ்ட் பண்ண போகிறேன், பிள்ளைகளுடைய வாழ்விலே தேவைகள் வரும். என் மனைவி உடனே சொல்வார்கள், நான் ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். உடனே உபவாசம், உடனே உபவாசம். ஒரு நாள், 2 நாள் உபவாசம். அதன் பிறகு எல்லாம் எனக்கு லகுவாகும், எல்லாம் லகுவாகும். யூனிவர்சிட்டியிலே லகுவாகும், சமுதாயத்திலே லகுவாகும், கவர்மெண்டிடம் லகுவாகும். எப்படி லகுவாகும்? கர்த்தர் வந்து என்னோடு பேசுவார், தீர்க்க தரிசனமாக பேசுவார், இதை செய் என்று சொல்லுவார். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வருவதற்கு என் மனைவியின் உபவாசம், மனைவியின் ஜெபம், மனைவியின் பொறுமை. ஒரு நாளும் அவள் பதட்டமே அடைய மாட்டாள். ஏன்னா எல்லாத்தையும் நான் சுமக்கணும், எல்லாரையும் சுமக்கணும், கர்த்தருடைய சித்தத்தையும் நிறைவேற்றணும், பயபக்தியோடு ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சாதாரண ப்ராஜெக்ட்ஸ் இல்லை, கையில் பைசாவே இருக்காது. ஆனால் ஆண்டவர் கொடுக்கும் திட்டம்லாம் எத்தனையோ கோடி கணக்கான ரூபாய்க்கான திட்டமாக இருக்கும். அதை நம்பவே முடியாது. உடனே ஃபைனான்ஸ் குரூப் வந்து சொல்லுவாங்க, இதை முடியவே முடியாதுங்க, லோனும் கொடுக்க மாட்டாங்க பேங்க்ல, சான்ஸே இல்லை, நம்மகிட்ட ஷூரிட்டி கிடையாது, இது கிடையாது, அது கிடையாது. உடனே அந்த திட்டத்தை நிறுத்திடலாமான்னு மனசில் வரும். ஆனால் என் மனைவி ஒன்றும் சொல்ல மாட்டார். அதை கேட்டுக்கொண்டு எனக்கும் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லவே மாட்டார். உபவாசம் பண்ண ஆரம்பிச்சிருவான். என் தாயும் அப்படித்தான் உபவாசம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதன் பிறகு ஆண்டவர் வந்து சொல்லிக் கொடுப்பார். சின்ன காரியம்தான் சொல்லிக் கொடுப்பார். அதுவும் நாங்கள் குடும்ப ஜெபம் செய்யும் போது தான் வந்து சொல்லுவார், இப்படி செய், இப்படி செய், இப்படி செய். ஆண்டவர் பெரிய காரியத்தை, பெரிய திட்டங்களை கொடுப்பார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களோ எளிதானவைகளாக தான் இருக்கும். யோசபாத் என்ன சொன்னார்? நீ எதிரிகள் இருக்கும் இடத்தில் உன் இராணுவத்தை கூட்டிக் கொண்டு போ, அவ்வளவுதான், யுத்தம் கர்த்தருடையது, நான் சொல்றதை செய், நீர் தண்ணீரை ஜாடிகளில் நிரப்பு சொல்லும், அவ்வளவுதான். இயேசு அதையே சொன்னார். ஆண்டவர் அதை திராட்சரசமாக மாற்றினார். சர்வ வல்லவர் திராட்சரசமாக மாற்றினார். இந்த வெளிப்பாடை, இந்த தேவனுடைய தயையை, இந்த ரெவலேஷனை கொடுப்பது ஒரு மனைவிக்கு ஆண்டவர் கொடுத்த அதிகாரம். மனைவி இப்படி செய்யுங்கன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. அவங்க உபவாசம் பண்ணால் போதும், நமக்கு நன்மை வரும், கணவனுக்கு நன்மை வரும், கணவனுக்கு வழி நடத்துதல் வரும், கணவனுக்கு செய்ய வேண்டியவைகள் வெளிப்படும். ஆகவே தான் ரெண்டு பேரும் ஒன்றாக இணைகிறோம், ஒரே மனிதனாக, ஒரே குடும்பமாக, ஒரே சரீரமாக மாறுகிறோம். அதனால் மனைவி இப்படி பண்ணும், கணவன் இப்படி பண்ணும்னு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் அது நடக்காது.
மனைவி ஜெபம் பண்ணும் பொழுது, உபவாசம் பண்ணும் பொழுது, கர்த்தரிடம் சொல்லும் பொழுது கணவனுக்கு வெளிச்சம் வருகிறது, எல்லாம் லகுவாக மாறுகிறது. இந்த தயை, இந்த அதிகாரத்தை, இந்த நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒவ்வொரு மனைவிக்கும் கொடுக்க போகிறார். இந்த நாளில் அந்த கிருபை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தரும்படி இப்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எல்லாரும் இந்த நேரத்திலே கணவர்மார் எல்லாரும் ஆண்டவரிடம் ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவரே, என்னை உமது சாயலாக மாற்றும் அப்பா, என்னை ஜீவ ஆத்துமாவாக மாற்றும். அதற்காகவே என்னை உருவாக்கி இருக்கிறீர், கணவனாக உருவாக்கி இருக்கிறீர். மனைவிமார்களே, ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, உமது நன்மையை தரும் மனைவியாக, ஆண்டவரே உமது தயையை கொண்டு வரும் மனைவியாக, உம்மோடு உறவாடும் மனைவியாக என்னை வையும் அப்பா. உம்மோடு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி என் இருதயத்தையெல்லாம் உமது பாதபடியிலே மரியாளை போல வைத்து ஊற்றும்படியாக எனக்கு அருள் புரியும். வாயே திறக்காமல் உம்முடைய பாதத்தில் ஊற்றி குடும்பத்திற்குள் கணவனுக்கு நன்மையை கொண்டு வர, தயையை கொண்டு வர எனக்கு அருள் புரியும் ஐயா என்று நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஒப்பு கொடுப்போமா? தேவனுடைய சாயல் நம்மை நிரப்புகிறது. இதற்கு நாம் வேதத்தை ஒவ்வொரு நாளும் தனித்தனியே வாசிக்க வேண்டும், தனித்தனியே ஜெபிக்க வேண்டும், தனித்தனியே ஒப்பு கொடுக்க வேண்டும். அதோடு கூட கணவன் மனைவியாக நாம் இணைந்து ஜெபிக்க வேண்டும், பிள்ளைகளோடு ஜெபிக்க வேண்டும். அந்த அருளை கர்த்தர் இன்று கொடுக்க வேண்டும் என்று நாம் எல்லாரும் நம்மையே ஒப்பு கொடுப்போமா? நம்மையே ஒப்பு கொடுப்போமா? அப்பா, உமது ஜீவனை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்க செய்வதற்காக நன்றி ஏசப்பா. எல்லாரும் இருதயத்தை திறந்து இயேசு உங்களை நிரப்புகிறபடியினால், பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகிறபடியினால் மனதார இயேசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். அனாதைகளாக அல்ல, தனிமையானவர்களாக அல்ல, தோற்கடிக்கப்பட்டவர்களாக அல்ல, நீங்கள் ஜீவ ஆத்மாவாக போகிறீர்கள். சுவாசத்தை, தேவ சுவாசத்தை சுமந்து கொண்டு போகிறீர்கள். Thank you Lord. கர்த்தருடைய வல்லமை அதற்கென்று இறங்குகிறது. கணவன்மாரே, தேவனுடைய சாயல் உங்கள் மீது இறங்குகிறது, என் மீது இறங்குகிறது, அவருடைய ஜீவன் இறங்குகிறது. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இன்று புது திருப்பத்தை, உயர்வான ஸ்தானத்தை கர்த்தர் ஒவ்வொருவர் மீதும் வைக்கிறார். இருதயத்தை திறந்து இயேசுப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். அப்பா, என்னை நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம். தேவ சாயலை சுமக்கும் கணவனாக என்னை மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம். அதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்பா.
அர்ப்பணிக்கிறேன் அப்பா, அர்ப்பணிக்கிறேன் அப்பா. உலகம் இதை காணட்டும் அப்பா. மனைவி எனக்குள் இருக்கும் அது ஆவியை அனுபவிக்கட்டும் ஏசப்பா. அவள் நொந்து போகக்கூடாது, அனுபவிக்கும்படி என்னை மாற்றும் ஏசப்பா. என் பிள்ளைங்க அனுபவிக்கட்டும் சுவாமி. கணவர் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது. மனைவிமார்களே, கர்த்தருடைய தயையினால் நிரப்புகிறார், கர்த்தருடைய நன்மையினால் நிரப்புகிறார். நீங்கள் தான் அவரோடு உறவாடி அந்த பாக்கியத்தை கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் கொண்டு வரும்படியாக, குடும்பத்தினருக்கு கொண்டு வரும்படியான கிருபையை பெற்றிருக்கிறீர்கள். அந்த கிருபை இறங்குகிறது. மரியாள் மீது இறங்கின அந்த கிருபை இப்பொழுது உங்கள் மீதும் இறங்குகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு உங்களையே தாழ்த்தி ஒப்புக்கொடுங்கள், தாழ்த்தி ஒப்புக்கொடுங்கள். உலக பிரகாரமானவைகளை பார்க்காதிருங்கள், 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 பார்க்காதிருங்கள். கணவனுக்கு ஆண்டவர் வெளிப்பாடை கொடுத்தால் மனைவி உடனே அதை அறிந்து கொண்டு அதற்காக ஜெபித்து அதற்கு ஆதரவு கொடுக்கும்படியான கிருபை இறங்குகிறது. மனைவிக்கு வெளிப்பாடை கர்த்தர் கொடுத்தால் அதை உடனே பெற்றுக்கொண்டு ஜீவ சுவாசத்தினால் ஜீவ ஆத்மாவாக மனைவி மீது அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரத்தக்கதான அதிகாரம் இப்பொழுது இறங்குகிறது. Thank you Lord. நாங்கள் இதை செய்யும் அதை செய்யும் என்று உலக பிரகாரமாக ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்பா. உமது சாயலாக மாறிவிட்டால் சகல நன்மையும் அத்தனையும் உமது பிள்ளைகள் மீது இப்பொழுது இறங்கச் செய்கிறீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும் என்று அறிந்திருக்கிறோம். இன்று இரவே நீங்கள் போகும் பொழுது ஒன்று சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் ரெண்டு பேருக்கும் ஒரே வசனத்தை கொடுப்பார். அது உறுதியாயிருக்கும். அந்த வசனத்தின் மூலம் உங்கள் குடும்பம் உறுதியாய் ஸ்தாபிக்கப்படும். இந்த அருளை தந்து இவர்களை கனம் பண்ணுவதற்காக நன்றி அப்பா. கடனே இருக்கக்கூடாது ராஜா. அற்புதமாக இவர்கள் தேவைகளை எல்லாம் சந்தியும் அப்பா. திட்டங்களுக்கு மேல் திட்டங்களை தாரும் அப்பா. வேலை ஸ்தலத்திலும் இவர்கள் கனம் பெற்றிருக்கட்டும், குடும்பத்திலும் கனம் பெற்றிருக்கட்டும், சமுதாயத்திலும் கனம் பெற்றிருக்கட்டும். பொல்லாத உலகத்திலே வாழ்கிறோம். ஆனால் இவர்களோ உம்முடைய புகலிடத்திலே இப்பொழுது பாதுகாக்கப்படும்படியாக உமக்குள் ஓடி வந்திருக்கிறார்கள் அப்பா. பராமரித்து காப்பாற்றும், நன்மை அனுபவிக்கட்டும். உமது பொறுப்பில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. யாவரும் சொல்லுவோமா? ஆமென்.
குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், ஒற்றுமையாக வாழவும், பாதுகாப்பு மற்றும் செழிப்பிற்காகவும் அனுதினமும் Dr. பால் Dhinakaran குடும்பத்தினரும் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்திலுள்ள ஜெப வீரர்களும் 24 மணி நேரமும் ஊக்கமாக ஜெபிக்கின்றனர். இன்றே உங்கள் குடும்பங்களை இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைத்திடுங்கள்.